உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நூற்று அறுபத்தி மூன்றை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இதை செய்யாதீங்க. முதல்ல மகர ராசி நேயர்களே, இதை செய்யாதீங்க. கடந்த ஐந்து ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டே வர்றீங்க. ஆணோ பெண்ணோ உங்கள் அனைவருக்கும் பொருந்தும். கடந்த ஐந்து ஆண்டுகளில் கிடைத்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு மிகச்சிறந்த பாடம். மிகச்சிறந்த சனீஸ்வரன் உங்களுடைய ராசிக்கு அதிபதி நல்வழியை போதிச்சிருப்பார். எது தீயது எது நல்லது என்று அறிய வைத்திருப்பார். மகர ராசி நேயர்களே, நீங்கள் எதை செய்யக்கூடாது, ரொம்ப சீக்கிரட்டா இருக்கிறீங்க இல்லையா, அதுல இருந்து வெளியில வாங்க. நான் நிறைய மகர ராசிக்காரருடைய வெற்றிய வெற்றிகளை எல்லாம் பார்த்துருக்கேன். அவங்களாம் எப்படி பட்டவங்களா இருந்திருக்காங்கன்னா, ஓப்பன் ஹார்ட், வெளிப்படையான பேச்சு, எதுவாக இருந்தாலும் திட்டமிடுதல், உடனடியாக செய்து முடித்தல், ஒரு வேலையை எடுத்தால் அதை முடிக்காமல் வேறு வேலை தொடாமல் இருப்பது, எதை நாம் வந்துட்டு எடுக்கிறோமோ அந்த வேலையிலேயே முழு கான்சன்ட்ரேஷன் செய்வது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். எதை செய்யக்கூடாது? முதல்ல பல தொழில் செய்யக்கூடாது சார். பல தொழில் பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் பண்றாங்க. ஜாதகத்தை பாருங்க, நான் ஜென்ரலா சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்குள்ளார ஓடுறது வந்து மிகப்பெரிய ஓஷன் மகரம். மேச லக்கணத்திலிருந்து காரியம் மாற்றக்கூடிய பத்தாம் பாவகம் எதை குறிக்கிறது என்றால் அது மகரம். அங்கிருந்து கொண்டு இந்த உலகத்துல எல்லா விஷயங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் மகர ராசி. அப்ப எல்லாத்துலயும் ஈர்ப்பு விதி உங்களை இழுக்குதா? எல்லாத்துக்குமே ஈர்ப்பு விதி தானே சார். இந்த சீக்ரெட் அப்படிங்கிற ஒரு புஸ்தகத்தை பாருங்க. இந்த உலகில் நாம் ஈர்ப்பு விதி ஏதாவது ஒன்றால் ஈர்க்கப்படுகிறோம். நான் சோதிடத்துறையில் ஈர்க்கப்பட்டேன். அது பதினெட்டு பத்தொன்பது வயதிலிருந்து ஒவ்வொரு நூல்களாக படித்து மக்களுக்கு வழிகாட்டியா. வேற எத்தனை பேர் பிஸ்னஸ்க்கு பார்ட்னராக கூட்டுறாங்க, போயிட்டே இருந்தா என்ன ஆகும்? நம்முடைய ஏதாவது ஒன்றை செய்யுங்க, நன்றாக செய்யுங்க, அதை இன்றே செய்யுங்க, சரிங்களா? ஆக எதை நீங்க முதல்ல செய்யக்கூடாது? முதல்ல ரகசியமாக இருப்பதை உடைங்க, உங்களுக்குள் இருக்கக்கூடிய ரகசியங்கள். அடுத்தது புறக்கண், எல்லா இடத்துலையும் என்ன நடந்துகிட்டு இருக்கு. ஒரு இடத்துல ஒர்க் பண்றீங்கன்னா அந்த ஒர்க் பண்றதுல செக்யூரிட்டில இருந்து செயலாளர் சிஇஓ வரைக்கும் அவங்க எல்லாரையும் நீங்க நோட்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. அதெல்லாம் நம்ம வேலையே இல்லையே சார். வந்தவன் அஞ்சு வருஷம் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தது? வேலை பார்த்தீங்க, பார்க்குற இடத்துல பிரச்சனை, வேலையை விட்டுட்டு வேற பக்கம் போறீங்க, வேற பக்கம் போறீங்க, வேற பக்கம் போறீங்க, இப்படி மாறிட்டே இருந்தீங்கன்னா நிலைத்தன்மை வேண்டும், நிலையாய் உழைத்திட வேண்டும். ஒன்றுக்கு மேற்பட்ட பல சிந்தனைகள், பல தொழிலில் ஈடுபாடு, இவையெல்லாம் உங்களை அலைக்கழித்து கொண்டு ஒரு தொழிலிலும் ஒரு வேலையிலும் நிலையாக இருக்க செய்ய முடியாமல் அதனால் நீங்கள் பதட்டமாகிக் கொண்டிருக்கிறீர்கள். இதுதானே? ஒன்றை நன்றாக சிந்தித்தவரும் வெளிப்படையான பேச்சுக்காரரும் பிளானிங் திட்டமிட்டு செயல்படக்கூடிய மகர ராசிக்காரர்கள் நான் நிறைய பார்த்துருக்கேன். அவங்கள்ட்ட இருந்து நம்ம விஷயத்தை கற்றுக்கணும். ஏன்னா ஒரு கிங் மேக்கர், மிகச்சிறந்த ஆலோசகர், மிகச்சிறந்த வழிகாட்டி, எதுல நல்லது எதுல கெட்டது எல்லாம் மகரத்துக்கு தெரியும். ஒரு சிலர் அதை அடுத்தவங்களுக்காகவே செஞ்சு கொடுத்துக்கிட்டே தன்னுடைய இயல்பை மீறுகிறார்கள், தன்னுடைய இயல்பு வாழ்க்கையில் சிரமப்படுகிறார்கள். அதெல்லாம் இதை செய்யாதீங்க. முதல்ல தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம். ஏதாவது ஒன்றை நன்றாக எடுத்து அதை சக்சஸ்ஃபுல்லா வெற்றிகரமாக, இப்ப ஆத்துல ஒண்ணு சேத்துல ஒண்ணு, ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு ஒரு பழமொழி. இன்னும் ஒண்ணு ஆத்துக்குள்ளார வைக்கணும்ல சேத்துக்குள்ளார வைக்கணும். ஆக ஒன்றை நன்றாக செயல்படும் பொழுது வெற்றி நிச்சயம். ஏன்னா நம்ம இதை செய்யாதீங்க அப்படின்னு பாருங்க, என்ன நில் கவனி செல், அந்த வீடியோ தான் பெண்டிங்ல இருக்கு. அதுல விளக்கமா நம்ம சொல்றோம். இன்னைக்கு யாரெல்லாம் கேள்விகள் கேட்டிருக்கிறாங்கிறத பார்ப்போம். அதாவதுங்க, வணக்கம் மிஸ்டர் வா வாழ்க வளமுடன் அண்ணாதுரை, திருப்பூர். எனக்கு லக்னத்துக்கு தர்ம கர்மாதிபதி, ராசிக்கு தர்ம கர்மாதிபதி, ஒன்று ஆறு வரை கிரகம், ராசிக்கு பரிவர்த்தனை, நட்சத்திரம் பரிவர்த்தனை. ஆனால் நான் டெய்லர், இருபத்தி நான்கு வருடமாக திருப்பூரில் வேலை செய்கிறேன். தர்ம கர்மாதிபதினாலே ஊரை விட்டு வெளில போயிடணுங்க. நீங்க பிறந்த ஊர் எது? எனக்கும் தர்ம கர்மாதிபதி. மயிலாடுதுறையிலிருந்து திருப்பூர் மைக்ரேட் ஆகி முப்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுல்ல. அதுபோக உங்களுடைய இந்த இந்த இது விஷயத்துக்கு வந்து நான் தெளிவாக பதில் சொல்லணும்னா date of birth, time, place of birth நீங்கள் போடணும். அது போடுங்க. நீங்கள் தான் டெய்லி போஸ்ட் போட்டுகிட்டே இருக்கிறீங்களே, டேட் ஆஃப் பர்த்து, டைம் அதெல்லாம் போட்டு விடுங்க. புக்கு நேம், மூன்றாம் பாவக ரகசியங்களை பார்த்துட்டு கார்த்திக் புக்கு நேம்னு கேட்டிருக்காரு. நான் அந்த மூன்றாம் பாவக ரகசியங்கள்ல என்ன பேசணுங்கிறத பார்த்துட்டு தான் என்ன புக்குன்னு சொல்ல முடியும். என்ன தொழில் செய்யலாம்? கடக லக்கணம். அதுல ரமாபாய் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, சூப்பர் அண்ணா, நீங்க நாலு பேருக்கு நல்லது செய்யறவங்க அப்படின்னு அவங்களுடைய ஒப்பீனியனை போட்டிருக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா நேத்தே முந்தா நேத்தே ஒருத்தர் போட்டிருந்தாரு, பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்க லோக்கல் டிவியில நல்லா பேசுறீங்க, அதே மாதிரி இப்ப யூடியூப்லயும் நல்லா பேசுறீங்க, நான் உங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்பொழுது நீங்க என்கிட்ட நல்லாவே பேசல, ஆக ஏன் இப்படி அப்படின்னு கேட்டிருக்கிறார். அதாவதுங்க, ஜென்ரலாக ஒரு ராசி பலன்களை பேசுறது யூடியூப்ல வேற, அதுபோக உங்களுடைய ராசிக்கு உண்டான குணங்கள் அதெல்லாம் மாத்திக்கங்கன்னு சொல்றது ரெண்டாவது. தேர்டு ஒன், ஜாதக பலன்கள் பார்க்கும் பொழுது தசா புத்தி அந்தரங்கள் எதை சொல்லுகிறதோ அதை தானே நம்ம சொல்ல முடியும். அவர் ஏதாவது வீடு கட்டலாம் அப்படின்னு வேண்டான் இருப்போம். ஒரு தொழிலை துவங்கலாம், அடடா உங்கள் ஜாதகப்படி இது ஆகாதுன்னு இருப்போம். அப்போ அவர் என்ன ஆயிருக்கிறாரு, அதுல பேசுற மாதிரி நம்ம கிட்ட பேசுவாங்கன்னு நினைக்கிறாங்க. இப்ப என்கிட்ட வந்து ஏதாவது நூறு கமெண்ட்ஸ்ல ஒருத்தவங்க நம்மளை பத்தி புரியாதவங்க போடுவாங்களே வழிய, மற்றபடி பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் வரும்போது நான் தெரிஞ்சுக்கணும்ல, ஓ நம்ம செயல்பாடு சரியில்லையா, நமக்கு ரிவ்யூ எப்படி வருது, ரெக்கமெண்டேஷன் வருதுன்னு பார்க்கும்பொழுது தான் நம்மளும் இதை சிறப்பாக தான் செஞ்சுட்டு இருக்கோம். எல்லாம் ஒரே இடத்துல உட்கார முடியாது. இருபத்தி ரெண்டு வருஷமா இவங்க நாலு பேருக்கு நல்லது செய்யறதுக்கு தாங்க இந்த நிகழ்ச்சியே பண்றோம். நாம வந்து இங்க உட்காந்துக்கிட்டு யாராவது தவறான வழியாக காட்டுறோம், நம்ம ஏதாவது பிஸ்னஸ் பண்றோமா, வேற ஏதாவது பிஸ்னஸ்ல உங்களை ஜாயின் பண்றோமா, இல்லை. அதனால வாழ்த்துக்கு நன்றி ரமாபாய். இரண்டாம் பாவாதிபதி கெட்டு போனால். வணக்கம் ஐயா, நான் மேஷ ராசி, விருச்சிக லக்கணம், மூன்றாம் பாதம், கேட்டை நட்சத்திரத்தில் லக்கண புள்ளி உள்ளது, நவாம்சத்தில் கும்ப லக்கணம் வருகிறது. ஒரு ஜோதிடர் கும்ப நவாம்சமாக இருந்தால் சாமியாராக போய்விடுவான் என்கிறார். இதற்கு பதில் தாங்கள் தான் கூறவும். ஜெயங்கொண்டம், அரியலூர். சார், நவாம்சத்தை வந்து இப்ப ஏதோ சொல்றாங்க, நவாம்சம் வந்து பாத்தீங்கன்னா புஷ்கர நவாம்சம் அப்படின்னு இன்னைக்கு மதுரையிலிருந்து வந்த ஒரு இளந்திரையன் கேள்வி கேட்டிருப்பாரு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்துருப்பாரு என்ன சார், அந்த புஷ்கர நவாம்சத்துல அந்த லக்னாதிபதி வக்கரமாயி இந்த பார்வை அந்த பார்வை நிறைய குழப்பிக்க வேண்டாம். நீங்கள் யார்? சூரியன். யாருடைய நட்சத்திரத்தில் பிரவேசிக்கிறீர்கள்? மேசத்துல சூரிய கிருத்திகை நட்சத்திரம். அந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? சூரியன். சூரியன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரவேசிக்கிறார். அப்ப ஒரு ஒழுக்கம் இருக்கும், நேர்மை இருக்கும், நாகரிகம் இருக்கும், தலைமை பண்பு இருக்கும். இதை கெஸ் பண்றதுக்கு தாங்க சாமியாரா போயிடுவாங்க அப்படின்னா ராசி கட்டத்திலேயே சொல்லலாம், நவாம்சத்துக்கெல்லாம் போக வேண்டாம்.
லக்னாதிபதியும் கேதுவும் சேர்ந்து பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அவர்கள் மறுபிறப்பை பற்றி சிந்திக்காதவர்கள். அதனால அவங்களுக்கு இது மாதிரி சாமியாரா போலாங்கிற எண்ணங்கள் வரலாம். ஒரு நவாம்சத்தில் கும்ப லக்கணம், கும்ப நவாம்சம், நவாம்ச லக்னம், சாமியாரா பார்த்துடலாம் வாங்க. பத்து எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்று, பத்து எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்று பதினாலு முப்பத்தஞ்சு, அரியலூர். அஸ்வினி நட்சத்திரம், மேச ராசி. சரிங்களா? நவாம்சத்துல இந்த லக்கணம் கும்பத்துல இருக்குதாமா, அதனால சாமியாரா போயிடுவாருன்னு ஒரு ஜோதிடர் சொல்றார். சில விஷயங்கள் சொல்றேன். இவர் வந்து ஒரு விருச்சிக லக்கணக்காரர், மேச ராசிக்கு காரர். ரெண்டு பேருக்கும் அதிபதி செவ்வாய். செவ்வாய் லக்னாதிபதி லக்கணத்திலேயே இவர் தான் முடிவு பண்ணணும் இவருடைய நிலைப்பாடுகளை. இவர் வந்து ஒரு மேசம் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்து இப்ப சுக்கிரன் ஓடிட்டு இருக்கு. சுக்கிரன் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இங்க எட்டாம் இடத்துல இருக்கு. ஏழு குடையவன் எட்டில், ஏழில் சனி இருக்க இது ஒரு தாமத திருமணம், மேரேஜ் லைஃப். சன்னியாசி அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் பாவகம், லக்னாதிபதியும் இந்த கேதுவும் பன்னெண்டுல இருந்தாலோ சனி இருந்தாலோ அதுதான் சாமியாரா போகும். இவர் வந்து சுக்கிரனுடைய திசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, அடுத்தது சூரியனுடைய திசை. சரிங்களா? அதுக்கப்புறம் சந்திரனுடைய திசை, பாக்கியாதிபதி திசை. அதாவது இந்த இந்த அமைப்புகள் எல்லாமே பொதுவாக லக்கணத்துல உள்ள செவ்வாய் ஏழாம் இடத்து சனி ஒண்ணுக்கு ஒண்ணு பார்வை, திருமணத்தில் திருமண கரெக்டா பார்த்து செய்யலைன்னா மனமுறிவு, லேட் மேரேஜ், தள்ளிக்கொண்டே போகுதல், எதிர்பார்த்தது மாதிரி வரணமையாமை, இது சார்ந்த கேள்வி வேணா வரலாமே ஒழிய இவர் சன்னியாசியா போகக்கூடிய அமைப்பு இதுல கிடையாது என்பது எனது அனுபவம். சரிங்களா? அடுத்தது டேவிட் குமார் குருஜி, ரிஷப லக்கணம், moon sign in எய்த்து பிளேஸ் பலன் குட்டா பேடா? ரிஷப லக்கணமும் தனுசு ராசியும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்க. மூணு குடையவன் எட்டிலிருந்து திசை நடந்தால் விபரீத ராஜயோகம். அன்பார்ச்சுனேட்லி உங்களுக்கு முன்னேற்றம். ஆனால் சந்திரன் கெட்டு திசை நடப்பதால் ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில்களை செய்ய வச்சு பல முயற்சிகளை ஏற்படுத்தி அது வந்து உங்களுக்கு சிக்கலை தான் உருவாக்கும். சரிங்களா? வைத்தியநாதன் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் துலாம் லக்கணம் குரு பனிரெண்டாம் இடத்தில், மூணில் சனி திசை, குரு புத்தி, நெக்ஸ்ட் புதன். துலாம் லக்கணத்துக்கு புதன் திசையில் எப்படி இருக்கும் சார்? மூணு பன்னெண்டு அதிபதி பரிவர்த்தனை. இந்த இடத்துல மூணு பன்னெண்டு பரிவர்த்தனை வந்து நீங்க எடுத்துக்க வேண்டாம். மூணு பன்னெண்டு அதே ஒன்பதும் எடுத்துக்கணும் இல்லையா? நாலு ஒன்பது பரிவர்த்தனை, ரெண்டு ஆதிபத்தியம் வரும்போது ரெண்டையும் சேர்த்துக்கணும். மூணு பன்னெண்டு மட்டுமே பேசக்கூடாது. மூணு பன்னெண்டு பரிவர்த்தனைக்கும் நல்ல பரிவர்த்தனை என்றுதான் சொல்லப்பட்டிருக்கு. மூணு குடையவன் பன்னெண்டு குடையவன் ரெண்டு மறைவு ஸ்தானாதிபதிகள் பரிவர்த்தனை ஆகிறாங்க. ஒரு கேந்திராதியும் ஒரு திரிகோணாதிபதியும் உங்களுக்கு பரிவர்த்தனை ஆகுறாங்க. சரிங்களா? நீங்க எப்போதுமே இந்த இது மாதிரி போடுறதுக்கு பதிலாக டேட்டா பொறுத்து டயத்தை போடுங்க, அதை கிளியரா சொல்லலாம். சுசிலா ராஜேந்திரன் அவர்கள் நன்றி சார், மிக்க நன்றி அம்மா. ராஜ நடராஜ் வணக்கம். பதிமூணு ஒம்பது எழுபது eleven seven A M can buy own house after this age. இத்தனை வயசுக்கு மேலே வீடு வாங்க முடியுமா? வீடு வாங்க முடியுமா? ஏன் சார் முடியாது? ஏன் முடியாது? முடியாதது என்று என்ன இருக்கிறது? பதிமூன்றாம் தேதி ஒன்பதாவது மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு eleven seven eleven seven Malaysia. உங்களுடைய முன்னாள் பிரதமர் தொண்ணூறு வயசுல பிரதமரா வரலையா? மலேசியா பிரதமர். அதனால ஜாதக ரீதியாக அந்த பாவகம் கெட்டிருந்ததுன்னா டிலே ஆகும், லேட் ஆகும். சனி திசை நடக்குது. உங்களுடைய லக்கணம் அதுக்கு சனியினுடைய திசை நாலாம் பாவாதிபதி கெடணும். சரிங்களா? நாலாம் பாவாதிபதி இங்க வக்கரம் ஆயிடுச்சு, இதுதான் மைனஸ். இப்ப நான் என்ன சொல்றேன், சனி வக்கரம் ஆயிடுச்சு நீசமாயிடுச்சுன்னு எடுத்துக்கிறத விட நாலாம் பாவாதிபதி நீசம், நாலாம் பாவாதிபதி வக்கரம். கேள்வி உங்கள்கிட்ட என்ன வருது? இத்தனை வயதிற்கு மேல வீடு வாங்க முடியுமா? பட் உங்க ஹாரஸ்கோப்ல நடக்கிற திசா புத்தி இதுக்கு முன்னாடி ஏன் வீடு வாங்க முடியலன்னு ஒரு அனலைஸ் பண்ணுவோம். இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் ராகு திசை, சரிங்களா? இருபத்தஞ்சுல இருந்து நாற்பத்தொன்னு குரு திசை. இந்த இருபத்தஞ்சு டு நாற்பத்தொன்னு குரு உங்க ஜாதகத்துல ஐந்தாம் பாவாதிபதி பனிரெண்டில் மறைவு. பனிரெண்டில் மறைந்து அது யாருடைய ஸ்டார்ல இருக்குன்னா ராகுனுடைய ஸ்டார். ராகு நாலாம் இடத்துல இருந்ததுன்னா வீடு சம்பந்தப்பட்ட இடத்துல ஒன்றும் பிரம்மாண்டமான பெரிய ஆசைகளை காட்டி அந்த அவ்வளவு பணம் கொடுத்து வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். இதுக்குதான் அந்த காலத்துல அந்த நாலாம் இடத்து வீடு சனி, ராகு, கேது, சுக்கிரன், சூரியன் வரும்பொழுது மாடி வீடு, மச்சி வீடு, ஓட்டு வீடு, ஓலை வீடு, குடிசை வீடுலாம் பிரிச்சிருக்கிறாங்க. இந்த நாலுக்கெல்லாம் நாலுல ராகு இருந்ததுன்னா அந்த மாதிரி நமக்கு அந்த வீட்டை தான் அது காட்டும். ஒன்று ஒரு பெரிய அளவுல வீட்டை பத்தி சிந்திச்சு அதனாலே போயிருக்கும். இந்த குரு திசையில முடியாது. ரைட். அடுத்தது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சனி திசை, சரிங்களா? இது ஒரு ஏழு, பதினெட்டு, ஏழு, இருபத்தஞ்சு, நாற்பத்தொன்னுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் சனி திசை. சனி நிலை தான் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுமான்னு சொல்லும். இங்க பாருங்க, நாலாம் பாவாதிபதி வக்கரம் ஆயிடுச்சுன்னா நினைக்கிற மாதிரியான எதிர்பார்க்கிற மாதிரியான வீடு அமைவதில்லை. இதுதான் ஏழுக்குடையவன் உங்களுக்கு வந்து சுக்கிரன், அஞ்சு குடையவன் சேர்க்கை. இதை நான் மலேசிய தமிழர்கள்லாம் பாருங்க, நான் நிறைய ஆய்வு பண்ணியிருக்கேன். ஏழாம் பாவாதிபதி சுக்கிரனும் அஞ்சு குடையவனும் ஒன்னா சேர்ந்துருந்ததுன்னா காதல் திருமணம். நீங்க எப்படி மேரேஜ் பண்ணீங்கிறது வீடியோல கீழே போடுங்க, அப்பதான் தெரியும். மனைவியினுடைய பேர்ல வேணா நீங்க வீடு வாங்கலாம். தற்காலம் உங்களுடைய ஜாதக அடிப்படையில வீடு வாங்குறதுக்கு உண்டான சப்போர்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் இல்லை. அடுத்தது ராகுனுடைய புத்தி வரும். சனி திசையில் ராகு புத்தி. இதுல உங்களுக்கு ரெகுலர் இன்கம் சோர்சஸ் இருந்ததுன்னா, ஏன்னா மலேசியாவுடைய பொருளாதாரம், மலேசியாவில் உள்ள சூழ்நிலை எல்லாம் நான் அறிந்ததே. எனக்கு பத்தாண்டுகளுக்கு மேல எல்லாம் பழக்கம். அங்க நாலு ஆறு வேலை செய்யும்போது லோன் போட்டு வீடு எடுக்கலாம். பழைய வீடு, உங்களுடைய காரே பழைய காராக தான் இருக்கணும். பழைய வீடு இது மாதிரி வாங்கலாம். பட் அது வந்து ஒன் டு ஒன் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி உங்கள் டேட்டா பொறுத்து டய டயத்தெல்லாம் கொடுத்து அல்லது வாட்ஸ்அப்பில் வாங்க, ஜாதகத்தை பார்த்து தரேன், சரிங்களா? அரசு வேலை, அரசு வேலை கிடைக்குமா?
எப்பொழுது கிடைக்கும்? ஏழரை சனி மன கஷ்டங்களை கொடுத்துள்ளது. பெரிய குளம். ஆனா பெண்ணா என்று போடவில்லை, டிபிஎன் அப்படின்னு போட்டிருக்கிறீங்க. ஏழரை சனி வந்துங்க என்னுடைய அனுபவத்துல நிறைய படிப்பினை சம்பவங்கள், ஒரு சம்பவங்களை நம்மளை எப்படிலாம் திருத்திக்கணும்னு பாசிட்டிவா எடுத்து பாருங்க. அதே ஏழரை எல்லாம் நம்மளை முடிச்சிரும் அப்படின்னு மலேசியாவில் உள்ள தமிழர்கள்லாம் பயந்துட்டே இருப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. தசாபுத்தி இருக்கு, உங்களுடைய காரண அறிவு இருக்கு, ஒரு விஷயங்களை எப்படி எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நல்ல ஆலோசனைகள் கேளுங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட பல நண்பர்கள்ட்ட கேட்டு எதா இருந்தாலும் செயல்படுத்துங்க. அப்ப ஏழரையில பிரச்சனை இல்லை. ஏன்னா அது காமனா வர்றது தானே, எல்லா மீனராசிக்கும் வரும். எனக்கும் மீனராசி ஏழரை தான். ஏழரையில என்ன செய்யறது? சில சம்பவங்கள் நமக்கு சாதகமாக இல்லாமல் போகும். அதெல்லாம் கடந்து வந்துடணும். நல்ல யோகமான திசை நடக்குது, உங்களுக்கும் ஏழரைக்கும் சம்பந்தமே கிடையாது. அது நல்லா போய் இந்த வீடியோவை போய் பாருங்க. ஏழரை சனி மன கஷ்டங்களை கொடுத்து கொண்டுள்ளது. அதெல்லாம் சரியா போயிடுஞ்சாமி. இது உங்க ஓன் டைம், லக்னாதிபதி, புரியுதுங்களா? அதுக்காக சூரியனுடைய புத்தியில நல்லா உட்காந்து எக்ஸாம் எழுதுங்க. சூரியன் நாலாம் இடத்துல இருக்கு, பத்தாம் இடத்துல சனி வக்கரம், பத்துக்குடையவன் ச வக்கரமாய் இருந்துச்சுன்னா அந்த வேலையில வந்து உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுல நிறைய கஷ்டங்கள், சிரமங்கள் இது எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். ஆக உங்களுக்கு நல்ல ஒரு ஃபைனல் டச் மீனராசி, ஏழரை சனி, வாஸ்தவமான உண்மை, ரிஷப லக்கணம், அஞ்சு குடையவனுடைய திசை புதன் திசை, புதன் உச்சம், அதே மாதிரி நாலாம் பாவாதிபதி சூரியன் ஆட்சி பெற்றிருக்கு. அதுபோக சூரியனுடைய பார்வை நேர பத்தாம் இடத்தை பார்க்கும். பத்தில் சனி இருப்பதால் அது சார்ந்த இப்போ ஒன்றும் கிடையாது. நீங்க பிஇ சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறீங்க, படிச்சிட்டீங்கன்னா பிடபிள்யூடி சம்பந்தப்பட்ட வேலைக்கு போகலாம். இப்ப எல்லாரும் கேட்குறீங்க அரசு உத்தியோகம் அரசு உத்தியோகம், பத்து கூடையவன் சனி, விஓவுக்கு எழுதலாம், சரிங்களா? பப்ளிக் சர்வெண்ட், விஓ கிராம நிர்வாக அலுவலர், இப்படிலாம் நிறைய இருக்கு. அதனால இந்த நல்ல ஒரு அற்புதமான புத்திசாலித்தனமான திசை உங்களுக்கு இப்போ போய் போயிட்டு இருக்க இந்த புதன் திசை, அதுல கண்டிப்பா வெற்றி வாகை சூடுவீங்க. இப்ப நேத்து ஒருத்தவங்க ஜாதகம் வர்றாங்க, தனுசு லக்கணத்தில் பத்தில் கேது. நான் என்ன சொல்றேன், magara rasi, அந்த பெண்ணுக்கு வந்து நான் என்ன துறையை எடுத்தீங்க, ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆய்வு செஞ்சதில் மருத்துவ சார் மேக்ஸ் பயாலஜின்னாங்க. அப்படியா, என்ன படிக்கலாம், இப்போ போயிட்டுருக்கு இல்லையா எக்ஸாம், அதில் ப்ளஸ் ஒன் பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படித்தவங்களாம் என்ன படிக்கலாம்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்து அவர் அனுப்பி மேக்ஸ் பயாலஜி சேர்த்துட்டார். இப்போ என்னாச்சு, மகர ராசிக்கு அதுக்கு நடக்கிற திசாபுத்திகளும் கொஞ்சம் சரியில்லாமல் மார்க், ஏன்னா நைன்டி பர்சன்ட்டுக்கு மேலே எடுக்கிற பொண்ணு. அப்போ வந்து அதுக்கு அந்த ஏழரை சனி இப்போ இவர் சொன்னார்ல அந்த மாதிரி மன உளைச்சல், அதனால மார்க் ஒரே குழப்பமா இருக்கு. நல்லா நைட்டு படிங்க, இரவு படிங்க, அதுக்கப்புறம் பகலில் எடு எந்திரிச்சு போய் எழுதுங்க அப்படின்னு சில ஐடியாஸ் எல்லாம் கொடுத்து அனுப்பணும். எனவே நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சி நூற்று அறுபத்தி நாலில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.